என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்களோட வாழ்க்கையில வந்து ஒப்பிட வேண்டிய ஒரே ஒரு ஆள் நீங்க மட்டும்தான். ஒப்பிட வேண்டிய ஒரே ஒரு நேரம் நேற்று மட்டும்தான். அதாவது நேற்று இருந்ததை விட கொஞ்சமாவது நீங்கள் இன்றைய தினம் முன்னேறி இருந்தால் அது வெற்றி தான். நாம் இந்த டைமுக்குள்ள வெற்றி அடையணும்ன்றது இல்லை, வெற்றி அடைந்தால் போதும். ஸோ நேற்றைய தினத்தை விட இன்றைக்கு நாம் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறோம். நேற்று நாம் இருந்த நிலையை விட இன்றைக்கு கொஞ்சம் முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால், அதாவது நாமளே கொஞ்சமாக அப்டேட் பண்ணி இருக்கிறோம். நேற்றை விட, நேற்று இருந்ததை விட இன்றைக்கு என்னில் கொஞ்சம் மாற்றம் என்று நீங்கள் உணர்ந்தாலே அது வெற்றி தான். அதாவது உங்களுடைய துறையை நோக்கி நீங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், அது ஒரே நாளில் உயரணும் என்று சொன்னால் அது படத்தில் மட்டும்தான் நடக்கும், மூவிஸில் மட்டும்தான் நடக்கும். ஸோ நம்ம வெற்றி பெறணும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரே நாளில் சாத்தியமே இல்லை முன்னேறலாம்ன்றது. ஸோ நேற்றைய விட நாம் இன்றைய கொஞ்சம் முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் வெற்றி, அதுவும் வெற்றி. சரிதானே? சிறுதுளி பெருவெள்ளம் என்ற வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் முன்னேறி கொண்டே போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஸோ நாம் எதிர்பாராத நேரத்தில் நமக்கு அந்த வெற்றி மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஒரே நாளில் வெற்றி என்றது நிரந்தரமாக இருக்காது. ஸோ ஒரே நாளில் வெற்றி என்றது வந்து ஏதோ சூறாவளி அடிச்சு போன மாதிரி இருக்கு, எந்த பிரயோஜனமுமே இல்லை. பட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமான முன்னேற்றம் பண்ணுறது ஒரு பில்டிங் ஆரம்பத்தில் இருந்து பிளான் பண்ணி உச்சிக்கு கொண்டு போகிற வரைக்கும் அது ஒரு பிளான். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வெற்றி இருக்கும். ஒரே நாளில் பில்டிங் கட்டி எழுப்புறது சாத்தியம் இல்லை. பட் பில்டிங் ஒரு நாள் எழும்பும். அதுக்கு தேவை ஒன்று கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியான முயற்சியும் பயிற்சியும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நேற்றைய விட இன்றைக்கு நாம் கொஞ்சமாவது முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் வெற்றியை நோக்கி போய்க்கொண்டே இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். எதுவுமே செய்யாமல் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு திங்க் பண்ணி கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் அது எதுவிதமான பயனையும் தராது. ஆகவே நேற்றைய விட இன்றைய தினம் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்க வேண்டும். இன்றைய தினத்தை விட நாளைய தினம் கொஞ்சம் முன்னேற வேண்டும் என்ற ஒரு அவா நம்மளுக்குள்ள இருந்தாலே நமக்கு வெற்றி தான். எனவே அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.